அல்லு அர்ஜுன் கடைசியாக புஷ்பா 2 அப்படின்ற ஒரு மாஸ் வெற்றி படத்தை வந்து கொடுத்துருக்கிறாரு. பெரிய எதிர்பார்ப்பில் பல கோடி பட்ஜெட்டில் தயாரான இந்த படம் 1000 கோடி வரை வசூல் வேட்டை நடத்துனுச்சு. இந்த படத்துக்கு பிறகு அவர் யாரோட கூட்டணி அமைப்பார் அப்படின்ற மாதிரி பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்த நிலையில் இந்த டைமில் அட்லியோட அவர் வந்து கூட்டணி அமைச்சிருக்கிறாரு. சன் பிக்சர்ஸ் தயாரிக்க படு பிரம்மாண்டமாக தயாராக இருக்கும் ஒரு படம் அறிவிப்பு சமீபத்தில் வெளியாகி பெரிய எதிர்பார்ப்பை வந்து தோணுச்சு. முதல்ல இதில் கதாநாயகியாக ஹாலிவுட்டில் இப்போ கலக்கி கொண்டிருக்கக்கூடிய பிரியங்கா சோப்ரா நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் பரவ, அதுக்கு பிறகு திகதி காரணமாக அது முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். இப்போ அதில் ஜான்வி கபூர் நடிக்கிறதுக்கு ஓரளவுக்கு உறுதியானுச்சு. மேலும் 2 கதாநாயகிகளை படத்தில் கமிட் செய்ய அட்லி மும்பையில் பேச்சுவார்த்தை நடத்தி வரதா சொல்லப்படுது. இந்த வருடத்திற்குள்ள படப்பிடிப்பை நடத்தி முடிக்கணும் அப்படின்றதுனால அதுக்கு ஏற்றபடி கதாநாயகி தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது.